மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். பள்ளிவாசல் இமாம்களுக்கு இலவச மனை வீடு வழங்க கோரி முன்னாள் அமைச்சரிடம் முஸ்லிம் மக்கள் கழக தலைவர் மனு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ, திமுக வடக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் KS Mastan அவர்களை முஸ்லிம் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சாசு ஜைனுதீன் அவர்கள் நேற்று நேரில் சந்தித்து மனு வழங்கினார். திண்டிவனம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, கூட்டேரிப்பட்டு, வானூர், கோட்டக்குப்பம், முருக்கேரி உள்ளிட்ட 150 பகுதிகளில் உள்ள பள்ளிவாசல்களில் பணியாற்றும் இமாம்கள் சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீடுகளில் வசித்து வருகின்றனர். நலவாரிய அட்டை வைத்துள்ள உலமா பெருமக்களுக்கு அரசு இலவச மனை, காங்கிரீட் வீடு வழங்க வேண்டும் என கோரியும், இதுகுறித்து 10/11/2025 அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தபால் மூலம் மனு அனுப்பியுள்ளதாக ஜைனுதீன் தெரிவித்தார். மேலும் மாவட்ட பொறுப்பாளராக உள்ள முன்னாள் அமைச்சரிடம் இமாம்களுக்கு இலவச மனை வீடு மற்றும் மனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியும் மனு வழங்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த முன்னாள் அமைச்சர், நலவாரிய அட்டை தங்கள் தங்கும் பகுதிகளில் வட்டாட்சியர் அலுவலகங்களில் தனிப்பட்ட மனுக்களை சமர்ப்பிக்க வேண்டுமென அறிவுறுத்தினார். பின்னர் முஸ்லிம் மக்கள் கழக தலைவர் ஜைனுதீன் முன்னாள் அமைச்சருக்கு பழ பொக்கே வழங்கி சால்வை போர்த்தி கௌரவித்தார். நிகழ்வில் மதினா, ஆயிஷா பேகம், பாத்திமா பி, சாகிரா பானு, சஹீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நன்றி.